ஜூலை 27ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 26:20. ஜீவனுள்ளோருடைய தேசத்திலோ மகிமை விளங்க செய்வேன் என்பதே. தேசம் என்ற ஒன்று இருக்கிறதென்றால் அதில் குடிமக்களும் இருப்பார்கள். ஜீவனுள்ளோருடைய தேசம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுபோல ஜீவனற்ற அல்லது மரித்தோர் தேசம் என்ற ஒன்றும் இருப்பது உறுதியாகிறது அல்லவா? இந்த தேசங்களுக்கு ஒரு மனிதன் எப்படி பிரவேசிக்க முடியும் என்றால், இந்த பூமியில் தன் காலத்தை முடிக்கிற மனிதர்கள் தான் இந்த இரண்டு தேசங்களில் ஒன்றிற்கு செல்ல முடியும். மரித்தோருடைய தேசம் பாதாளமும் ஜீவனுள்ளோருடைய தேசம் பரதீசாகவும் இருக்கிறது. இந்த பரதீசும் பாதாளமும் கூட நிரந்தரமானதல்ல. நியாய தீர்ப்புக்கு பின் மரணமும் பாதாளமும் அக்னி கடலில் தள்ளப்படும். பரதீசில் உள்ள யாவரும் பரலோகம் கொண்டு செல்லப்படுவார்கள். பாதாளத்திலோ அலறலும் கூக்குரலும் அழுகையும் புலம்பலும் பற்கடிப்பும் மாத்திரமே எப்போதும் இருக்கும். பரதீசிலோ தேவனை துதிக்கிற துதிகளும் தேவ பிரசன்னத்தால் நிறைந்த சந்தோஷமும் களிப்பும் ஆரவாரங்களும் ஆர்ப்பரிப்புமே எப்போதும் நிறைந்திருக்கும். இந்த தேசத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் மரித்து உயிர்த்து என்றென்றும் ஜீவித்திருக்கும் ஜீவனுள்ள தேவனாகிய இயேசு ஒருவரே வழியாக இருக்கிறார். பாதாளம் செல்ல உலகில் பல வழிகள் உண்டு. பரதீசிற்கும் பின்பு பரலோகத்திற்கும் செல்லும் ஒரே வழி ஆண்டவராகிய இயேசுவே. ஆகவே இந்த மண்ணிற்காக மாணிக்கத்தை விட்டு விடாதீர்கள். ஆமேன். அல்லேலூயா.